விஷ்ணு பகவான் மச்சி அவதாரம் ஏன் எடுத்தார் என்று தெரியுமா? சத்தியவரதன் என்ற அரசன் நீதிமானும் பக்தியுள்ளவருமானார். தினமும் யமுனை நதியில் தவம் செய்து ஜலதானம் செய்வதையே வழிபாடாகக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் தண்ணீர் எடுக்கும் போது ஒரு சிறிய மீன் தனது பாதுகாப்புக்காக அவனை நாடியது. அரசன் அந்த மீனுக்கு பரிவு காட்டி தன் குடத்தில் வைத்தார். ஆனால் மீன் விரைவில் வளர ஆரம்பித்தது. மீன் வளர வளர அதை குளம், ஏரி, ஆறு என இடமாற்றம் செய்தார். கடைசியில் மீன் கடலுக்கே வேண்டியது போல வளர்ந்தது. அதன் பின் மீன் தன் உண்மையான ரூபத்தை வெளிப்படுத்தி நான் விஷ்ணு என்று கூறினார். விஷ்ணு உலகம் விரைவில் மகா பிரளய வெள்ளத்தால் அழியும் என்று எச்சரித்தார். அதில் மனிதர்கள், வேதங்கள், விலங்குகள் அனைத்தும் அழியலாம் என கூறினார். சத்தியவிரதனுக்கு ஒரு பெரிய படகை, நாவை உருவாக்கச் சொன்னார். அதில் முனிவர்கள், விதைகள், விலங்குகள், வேதங்கள் போன்றவை அனைத்தையும் பாதுகாப்பதற்கு கூறினார். விரைவில் மழையுடன் பெரிய வெள்ளம் சூழ்ந்தது. நிலங்கள் மூழ்கின, வானமும் கடலும் ஒன்றுபட்டது. விஷ்ணு மிகப்பெரிய மச்ச ரூபத்தில் தோன்றி நாகராஜா வாசுகியை கட்டியாக பயன்படுத்தி அந்த படகை இழுத்துச் சென்றார். அந்த படகில் இருக்கும் அனைவரும் மீன் வடிவ விஷ்ணுவால் பாதுகாக்கப்பட்டனர். வெள்ளம் தீரும் வரை படகு பாய்ந்தது. வெள்ளம் நீங்கிய பின் மீன் வடிவம் மறைந்து பூமி மீள உருவெடுத்தது. விஷ்ணு வேதங்களையும் உயிரினங்களையும் பாதுகாத்து தர்மத்தை மீண்டும் நிலைநிறுத்தினார். இதுபோல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.